இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி, இட்லி தோசை எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இந்த ஆப்பம் ட்ரை பண்ணி பாருங்கள். கேரளா சைடு ரொம்ப ஃபேமஸ் இந்த ஆப்பம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஆப்பம் செய்கிறதுக்கு நான் வந்து ரேஷன் கடையில் கொடுக்குற பச்சரிசியும் புழுங்கல் அரிசியும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அது தட தடவாக எடுத்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கிட்டாங்கன்னா போதும். அதே மாதிரி ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, அதுக்கு மேலேயும் உளுந்து சேர்த்துக்கோங்க. இவ்வளோதாங்க ரேஷியோ. நீங்கள் எந்த டம்ளர் எடுத்தாலும் இதுதான் ரேஷியோ. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இது 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் கிரைண்டர்லேயும் அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த மாவோட அரைக்கப்பளவுக்கு சாப்பாடு சாதம் வடித்த சாதத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சாப்பாடு சேர்க்கலை அப்படின்னா இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்துட்டு, அதாவது நம்ம அரைச்ச மாவுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் மாவு எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா அடுப்பில் வச்சு கூல் கன்சிஸ்டன்சிக்கு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. சாப்பாடு சேர்க்காதவங்க இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். காய்ச்சி எடுத்து இந்த கூழையும் அந்த மாவோட கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். 8 மணி நேரம் புளிச்சதுக்கப்புறம் அரைக்கப்பளவுக்கு தேங்காய் சேர்த்து அரைச்சி அதையும் நம்ம அந்த மாவோடு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த ஆப்பத்தோட டேஸ்ட்டு தெரியும். மாவு புளிச்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தோசை மாவோட இன்னும் தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து ஆப்பம் ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க ஊற்றும் போது. அவ்வளோதாங்க, சூப்பரான ஆப்பத்துக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆப்பம் ஊற்றலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்கணுங்க மாவு, கெட்டியாக இருக்கக்கூடாது. தோசை மாவு ஊற்றுற அளவுக்கு இருக்கக்கூடாது, அதை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் வந்து சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சுற்றி மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் மூடி வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். ஆப்பம் நல்லா கிறிஸ்பியாக அதே நேரத்தில் அப்படியே அந்த ஷேப்பாகவே இருக்குங்க ஆப்பம். பாருங்கள் வெந்துருச்சு. இதில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லாட்டி எண்ணெய், உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். நான் நெய் சேர்த்துருக்கேன். 100 கிராம் நலங்கு மாவு, 100 கிராம் shikakai powder, 100 ml hair oil உங்களுக்காக 399க்கு தர்றோம், ஃப்ரீ ஷிப்பிங்கோட. மறக்காமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள் இந்த நம்பருக்கு. 100% நேச்சுரலுங்க, எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் ஆட் பண்ணலை, நீங்கள் நம்பி வாங்கலாம். ஹேர் ஃபால் இருக்கவங்களுக்கு ஷிகக்காயும் ஹேர் ஆயிலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்கும். ஸ்கின் க்ளோ ஆகிறவங்களுக்கு இந்த நலங்கு மாவு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபுல் பாடிக்குமே யூஸ் பண்ணலாம். அரை கிலோ நலங்கு மாவுக்கு 100 கிராம் நலங்கு மாவு ஃப்ரீ. அரை கிலோ ஷிகக்கா பவுடருக்கு 100 கிராம் ஷிகக்கா பவுடர் ஃப்ரீ. மறக்காமல் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான ஆப்பம் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிடுங்க.